இயேசு அவளை நோக்கி, முந்தி பிள்ளைகள் திருப்தி அடையட்டும், பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்றார்.
சரி, கவனிங்களா, முந்தி பிள்ளைகள் திருப்தி அடையட்டும் அப்படிங்கிறார். திருப்திப்படுத்துகிற தேவன் முன்னுரிமை கொடுக்கிறார். அடுத்து ரெண்டாவது திருப்திப்படுத்துகிறார். எப்படி திருப்திப்படுத்துகிறார் பாருங்களேன். உங்க பிள்ளை சாப்பிட்டுட்டு இருக்குங்க, உங்க பிள்ளை சாப்பிட்டுட்டு இருக்கு. அவன் உதாரணமாக உங்க பிள்ளை வந்து ஒரு 4 தோசை அல்லது ஒரு 4 இட்லி சாப்பிட்ற பிள்ளைன்னு வச்சுக்கோங்களேன். அவன் ஒரு இட்லி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அவன் தட்டை புடுங்கி நாய்க்கு கொண்டு போய் நீங்க போட்டு வருவீங்களா? அப்ப அவன் என்ன பண்ணணும்? முழுவதுமாக சாப்பிட்டு திருப்தி அடைந்த பின்புதான் மற்றொன்று கொடுக்குறீங்க. அப்ப இந்த காலை வேளையில சொல்ற ஆண்டவர், நீ திருப்தி அடைந்ததுக்கு பின்புதான் அடுத்தவனுக்கு கொடுக்கப்படும். ஹalleluya, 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 ஹalleluya. ஆண்டவர் சொல்ற, என் கிராமத்துல நான் மட்டும்தான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், வேற யாரும் ரட்சிக்கப்படலன்னு சொன்னீங்கன்னா அவர்கள் கண்கள் காண உங்களை திருப்திப்படுத்தி விட்டுதான் அவர்களை ஆசீர்வதிப்பார். ஏன்னா நான் பிள்ளை. ஹalleluya. திருப்திப்படுத்துகிற தேவன் அவர் அரையும் குறையுமா விட்டுக்கிட்டு இருக்கிறவர் அல்ல. ஒருவேளை உங்க கிராமத்துல புறஜாதிகளுக்கு மத்தியில நீங்க குறைவோட இருப்பீங்கன்னா இந்த காலை வேளையில சொல்றாரு, அவர்களுக்கு மத்தியில் உன்னை திருப்திப்படுத்துவேன். ஹalleluya.